ஒரு பெரிய திருடன் செந்தில் பாலாஜி சின்ன திருடன் செந்தில் கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில் பேசும்பொழுது உலகமாக உத்தமர் செந்தில் பாலாஜி இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார் திருச்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சொத்துனுடைய சேதத்தை சொல்லி அதெல்லாம் இங்கே நடத்தப்படக்கூடாது என்று அதனால் இது இரண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துறாங்களா உனர் அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஆட்சிக்கே வர முடியும் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க முகத்தை பாருங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுக்கும் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி கட்சின்னு மாத்திரலாம் ஏன்னா திமுகவுக்கு எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி நான் ஏற்கனவே சொன்னது போல மண் மீது அமர்ந்து திமுகவுடைய தலைவர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் மண் குதிரையில் அமர்ந்து ஆத்த நோக்கி போறார் எலெக்ஷன் நோக்கி அதனால இந்த வெள்ளம் வரும் பொழுது மண் எல்லாம் காணாமல் போயிடும் அவர் மட்டும் தனித்திருப்பார் முந்திரி திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் நேற்று கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா அந்த விழாவை கரூர் மாவட்டத்தில் நேற்று எனக்கு அதை பார்க்கும் பொழுது ஐயோ பாவம் என்றுதான் தோன்றியது காரணம் இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம் இந்த மாவட்டத்தில் ரெண்டு திருடங்க இருக்காங்க ஒரு பெரிய திருடன் ஒரு பெரிய செந்தில் பாலாஜி சின்ன திருட செந்தில் பாலாஜியனுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார் எட்டு ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில் பேசும்பொழுது உலகமாக உத்தமர் செந்தில் பாலாஜி இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார் இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படிதான் நடந்திருக்கு எந்த மாவட்டத்தில் எட்டாண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ ஊழல் பட்டம் கொடுத்தாரோ இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த ரெண்டு பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தி பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண்குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே என்னை கஷ்டமா இருக்கு அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான் கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசில் சாராய காசல் நடத்தப்பட்ட விழா சாராய மந்திரியாக மூன்று ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்தில் தான் இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா இதைவிட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும் அதனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில் பார்க்கணும் எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில் வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு அந்த மேடையில் ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குகிறார் அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஐயா கண்ணாடி கண்ணாடியை பாருங்க முகத்தை பாருங்க எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு அறிவுரை கொடுக்கும் காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி கட்சி திமுகவுக்கு எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி இன்னைக்கு ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம் வடகிழக்கு எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிறோம் ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கும் தொடர்ந்து ஒரு முறை அல்ல இரண்டு முறையில பல முறை குஜராத்ல மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம் கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம் புதுச்சேரியில் கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம் அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தலிலும் ஆட்சிக்கு வரப்போகுது ஆனால் திமுகவுக்கு எடுபடியாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வைத்தெருச்சில் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து அப்படி இப்படிங்கிறாங்க ஆனால் செல்வப்பேருந்தை அவர்களுக்கும் இதே அறிவுரை தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி பார்க்கும் போது நீங்களும் இருந்து எட்டி பாருங்க உங்க கட்சி பாதாளத்தில் தமிழ்நாட்டில் எங்க இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் கட்சியே இல்லாமல் தலைவர்கள் இருக்கின்ற ஒரு கட்சியாக காங்கிரஸ் கட்சி மாறிடுச்சு எனக்கு அவர்களும் தூரவசமா அறிவுரை கொடுக்கறாங்க இதை விட நான் என்ன சொல்றதுங்க ஐயா மேடம் வர்றேன் மேடம் வர்றேன் மேடம் வரேன்

ஆனா வரக்கூடிய கூட்டம் எந்த விதமான பொது சொத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தாம ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணாம அமைதியான முறையில வந்து கேட்டுவிட்டு தூத்துக்குடியில் அவங்க அடுத்த கட்ட பயணத்திற்கு அனுமதி கோரிய பொழுது அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் திருச்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பொது சொத்துனுடைய சேதத்தை சொல்லி அதெல்லாம் இங்கே நடத்தப்படக்கூடாது என்று அதனால் இது இரண்டு பேருத்துக்கும் பொறுப்பு இருக்கு விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாங்க அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதை கொடுப்பதற்கான முயற்சியில அரசு இடங்கணும் இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான் பாரதிய ஜனதா கட்சிக்குறாங்களா அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஆட்சிக்கு வர முடியும் இதையெல்லாம் சமாளிச்சாத்தானே ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிகரணம் இருக்காங்க தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் சமாளித்து தான் அவங்க வளரணும் அதனால் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும் பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாமல் அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எங்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி என் டி தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து என்னுடைய தலைவராக இருக்கிறாங்க அவர் தலைமையில் இந்த கூட்டணி உருவான பொழுது அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி தமிழகத்தில் என்னுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கும் பொழுது எங்களுடைய ஒற்றை நோக்கம் கடினமாக உழைத்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பாடுபடுவார்கள் ஏன்னா வாக்கு நம்ம கொடுத்திருக்கோம் எங்களுடைய தலைவர் கொடுத்திருக்கிறாங்க அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வர்றோம் இங்க நடத்தப்படக்கூடிய கூட்டம் எல்லாமே வாக்குகளாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாறணும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகளாக மாறுவது முக்கியம் அந்த வாக்கு யாருக்கு முக்கியம் அதுவும் நபருக்கு செல்லணும் அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உழைக்கிறாங்க இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும் மற்றபடி ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க அது அவர்களுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன் அண்ணா ஒரு கூட்டணி எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷம் ஒரு கூட்டணியில எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷம் அதனால இன்னைக்கு எங்களுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் என் கூட்டணியினுடைய தலைவரை பொறுத்த தேசிய தலைவர் இருக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க நானும் அண்ணன் டிடிவி டிவி அவங்க தொலைபேசியில சில நாட்களுக்கு முன்பு பேச பொழுது சென்னை வந்தவுடன் சந்திப்போம் என்று சொல்லி இருந்தார்கள் இப்ப சென்னை வந்திருக்கிறாங்க சுற்றுப்பயணம் முடிச்சிட்டு நானும் ஒரு இரு நாட்கள் அண்ணன் டிடிவி அவர்களை நேரில் சந்திப்பதாக இருக்கின்றேன் ஒரு நட்பின் அடிப்படையில் ஆனால் அண்ணன் டிடிவி அவங்க கிட்ட மறுபடியும் நான் வலியுறுத்துவதாக இருக்கின்றேன் தமிழகத்தினுடைய நலனுக்காக அதனால அண்ணன் நேரில் பார்த்துட்டு நான் பேசும்பொழுது மறுபடியும் நான் பேசுறேன் அவர் சொன்னோடனே மழை வந்து கூட்டத்தை கலத்திருச்சுனா நேற்று மேடையில் திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் தமிழகத்தில் அமையும் சொன்னோன்னே மழை வந்துருச்சு மக்கள் எல்லாம் களைஞ்சு போயிட்டாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல மண்குதிரையின் மீது அமர்ந்து திமுக தலைவர் ஐயா முக ஸ்டாலின் அவர்கள் மண் குதிரையில் அமர்ந்து எல்லாம் தண்ணி திருப்பார் அப்படித்தான் இந்த தேர்தலை பார்க்கிறேன் காரணம் மக்களுடைய கோபம் மக்கள் வந்து மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க எல்லா தரப்பட்ட மக்கள் சாமானிய மக்கள் ஆட்டோ ஓட்டுறவங்க இல்லத்தரசுகள் மிடில் கிளாஸ் இருக்கவங்க எல்லோருக்கும் மாற்றம் வேண்டும் அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து கரூர்ல கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கு முப்பெரும் விழா நடந்திருக்கு அப்படிதான் அவங்க பொதுமக்களுடைய வாக்கு கட்சியை சாராத நடுநிலை வாக்கு இந்த முறை திமுகவுக்கு வருவது கஷ்டமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கிறோம் நான் தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கா அந்த இளிச்சவாயம் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத் தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனால் வருஷம் வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன் இங்கே பாருங்க பத்து வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்துக்குங்க எல்லாத்தையும் பார்த்துக்குங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க அது ஒரு பக்கம் நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நல்ல வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே என்னுடைய பட்டாணி எல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை மறுக்கல சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்ட அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம் அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம் எதற்கு இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க விவசாயம் பண்றனா விவசாயம் பண்ணலையான்னு இயற்கை விவசாயியா இருக்கிற நாள் ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒருக்க என்னை பாருங்க இதான் செய்யறேன் என்னை பாருங்க இதான் செய்யறேன் அதனால இழிச்ச வாயினால நான் என்னங்க இதுல எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கி இருக்கிற யாரு பணம் கொடுத்தா ஏன் நான் சம்பாதிச்சேன் நான் சம்பாதிக்க கூடாதா நான் இருக்கின்றேன் மனைவி இருக்கிறாங்க குடும்பம் இருக்கிறாங்க நாங்களா ரோட்ல சும்மாவா உட்காந்துருக்கிறோம் எங்களுக்குன்னு வேலை இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மக்கள் பணியை செய்யறோம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கிறேன்னா நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன் அரசியலும் பண்றாரு இந்த வேலையும் செய்யறாரு அப்பப்ப குறிப்புகள் கொடுக்கறேன் இன்னைக்கு திமுக இருக்கு டிவிஎஸ்சி இருக்கு அவங்க கையில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க சோதனை பண்ண சொல்லுங்க மார்க்கெட் ரேட் என்ன என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேட்க சொல்லுங்க எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அதையெல்லாம் செய்யணும் எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படை தன்மையாக நான் இருக்கின்றேன் என்னுடைய வங்கி கணக்கு ஒரு ஆண்டு இரண்டு பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்க போன ஆண்டு வெளியிட்டு இருக்கேன் அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டாக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்தில் அதிலையும் மக்கள் பாக்குறாங்க இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன் அதையும் பேச மாட்டாங்க கடனும் வாங்கி இருக்கேன் கடனுக்கு வட்டியும் கட்டுறேன் அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன் பொழப்ப நடத்துறேன் மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு ஒரு மனுஷன் வங்கி கணக்க வெளியிடறான் ஒரு மனுஷன் மக்களுடைய வரி இதை தாண்டியும் நாங்க எங்க நிரூபிச்சு இருக்கணும் கால் தூசி சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும் நாங்கெல்லாம் நிரூபிக்கணும் மற்றவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க இதுதான் தமிழக அரசியலுடைய தூரதிருஷ்டம் ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறதுனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம் இதான் நாங்க அப்படின்னு ஆனா மத்தவங்களுக்கு இது பொருந்தாது பரவாயில்லை ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும் அரசியல் யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும் நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கும் இதே மக்களுடைய வரிப்பணத்தல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது விட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருக்கும் தமிழகத்தினுடைய அரசு எல்லது புரட்சியாக இருக்கும் அந்த காலம் வரும் வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம் இந்தித் ராஜா மூளு சார் பாயாசம் மெக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் Taste daily. Taste the daily.